நீண்ட ஆயுளோடும் நல்ல சுகத்தோடும் மனம் நிறைந்த மகிழ்ச்சியோடும் எப்பொழுதும் இன்பமாயிருக்க கடவுளை பிரார்த்திக்கொண்டு deiveegakalanjiyam சேனலுக்கு உங்களை அன்போடு வரவேற்கிறேன். ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் என் பணிவான வணக்கத்தை சொல்லிக்கொண்டு இந்த பதிவினை தொடங்கலாம் வாங்க. நம்ம சேனலை இப்போ தான் ஃபஸ்ட் டைம் பார்க்குறீங்கன்னா ப்ளீஸ் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. நான் போடுற பதிவுகள் உடனுக்குடன் உங்களை வந்து சேரும். அதன் மூலம் நீங்கள் கேட்டு பயன்பெறுவீர்கள். இன்றைக்கி நம்ம சேனலில் எதை பற்றி தெரிஞ்சுக்க போகிறன்றது பார்த்தீங்கன்னா, தை அமாவாசை வருது, என்றைக்கு வருது, நம்ம எப்படி வந்து பூஜை செய்யணும், எப்படி வந்து நம்ம தர்ப்பணம் கொடுக்கணும் வீட்டில் அப்படின்றது முழுசாக தெரிஞ்சுக்கலாம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். அமாவாசை என்றாலே முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க உகந்த நாளாக கூறப்படுகின்றது. நம்முடன் வாழ்ந்த மறைந்த நம் முன்னோர்களுக்கு இந்த நாட்களில் தர்ப்பணம், சிராத்தம், திதி கொடுப்பது சிறப்பு என சாஸ்திரத்தில் சொல்லப்பட்டுள்ளது. குறிப்பாக வருடத்தில் மூன்று அமாவாசை மிகவும் சிறப்பான நாள். ஆடி அமாவாசை, புரட்டாசி அமாவாசை, தை அமாவாசை. இந்த மூன்று அமாவாசை நாம் முன்னோர்களுக்கு செய்ய வேண்டிய கடமைகளை செய்தோமே என்றால் சகல ஐஸ்வர்யமும் முன்னோர்களின் ஆசியும் கிடைக்கும் என்பது ஐதீகம். பித்ருலோகத்திற்கு திரும்பி செல்லும் நம்முடைய முன்னோர்களின் மனதை குளிர செய்து அவர்களின் ஆசிகளை நாம் பெறுவதற்கும் பித்ரு தோஷம் உள்ளிட்ட பல விதமான தோஷங்கள், பாவங்கள் ஆகியவற்றிலிருந்து விடுபடுவதற்கும் அமாவாசை சிறந்த நாளாக கருதப்படுகின்றது. தை அமாவாசையில் தவறாமல் பித்ருக்களுக்கு தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். தை அமாவாசை நாளில்தான் நம் முன்னோர்கள் மீண்டும் பூலோகத்திலிருந்து பிதிர்லோகத்திற்கு திரும்பி செல்வதாக கருதப்படுகின்றது. அமாவாசை நாளில் நம்முடைய இறந்த சொந்தங்களுக்கு வசதி உள்ளவர்கள் அந்தணரை வரவழைத்து ஹோமம் வளர்த்து தர்ப்பணம் கொடுப்பார்கள். ஒரு சிலர் அவர்களே எள்ளும் தண்ணீரும் இறைத்து தர்ப்பணம் கொடுப்பார்கள். ஒவ்வொரு ஆன்மாவும் பாவமும் புண்ணியமும் செய்திருக்கும். அந்த ஆத்மாவிற்கு மேல் உலகில் எந்த மாதிரியான பலன் அனுபவிக்கிறார்கள் என தெரியாது. ஒருவேளை அவர்கள் மேல் உலகில் நல்ல பலனின்றி கஷ்டப்பட்டார்கள் என்றால் மாதா மாதம் நாம் அமாவாசை அன்று இறைக்கக்கூடிய எள் மற்றும் தண்ணீரை மேல் உலகத்தில் இருக்கும் அவர்களுக்கு ஒரு நல்ல வழியை காட்டும் என்றும் இன்றும் நம்பப்படுகின்றது. அமாவாசை அன்று எள் மற்றும் தண்ணீரை இறைத்து தர்ப்பணம் கொடுத்த பின்னர் நம் முன்னோர்களுக்கு படைத்துவிட்டு சாப்பிடுவது நன்று. காக்கைக்கு உணவளிப்பது, பசுமாட்டுக்கு அகத்திக்கீரை அளிப்பது, ஏழைகளுக்கு அன்னதானம் அளிப்பது தர்ப்பணத்தில் அடங்கும்.
அமாவாசை விரதத்தை யார் பின்பற்ற வேண்டும் என்று பார்த்தீங்கன்னா, தாய் தந்தை இல்லாத ஆண் தர்ப்பணம் கொடுக்கலாம். கணவன் இல்லாத பெண்கள் இந்த விரதத்தை கடைபிடிக்க வேண்டும். அல்லது பிள்ளைகள் தர்ப்பணம் கொடுக்கலாம். தாய் தந்தை இல்லாத பெண்கள் இறந்தவர்களுக்கு படையல் மட்டும் போட வேண்டும். விரதம் இருக்கக்கூடாது, தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது. உடன் பிறந்தவர்களை இழந்த பெண்கள் தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது. பெண்களுக்கு கணவர் இருக்கும் பட்சத்தில் தாய் தந்தை மற்றும் உடன் பிறந்தவர்களுக்கு தர்ப்பணம் கொடுக்கக்கூடாது. அமாவாசை அன்று பெண்கள் வீட்டில் கடைபிடிக்க வேண்டியவை என்னன்றது பார்க்கலாம். அமாவாசை விரதத்திற்கு சமையல் செய்யும் பெண்கள் வெறும் வயிற்றுடன் சமைக்க கூடாது. பெண்கள் இறந்து போன தன்னுடைய தாய் தந்தையருக்காக படையல் போட்டு மோட்ச விளக்கு ஏற்றி வழிபாடு செய்யலாம். அன்னதானம் வழங்கலாம். ஆனால் எள்ளும் தண்ணீரும் இறைக்க கூடாது. அமாவாசை அன்று மாதவிடாய் வந்துவிட்டால் முன்னோர்களின் படத்திற்கு படையலிட்டு வழிபாடு செய்யலாம். அதில் ஏதும் தப்பு இல்லை. அமாவாசை அன்று வாசலில் காவி பொடி கோலம் போடுவார்கள். ஒரு சில இல்லத்தில் போடுவது வழக்கம். ஒரு சில இல்லங்களில் கோலம் போடுவதை தவிர்த்து விடுவார்கள். அது உங்களுடைய குடும்ப வழக்கப்படி நீங்கள் அதை மேற்கொண்டு செய்யலாம். அமாவாசை அன்று அரிசி மாவினால் கோலம் போடக்கூடாது. அன்று வீட்டையும் சுத்தம் செய்யக்கூடாது. அமாவாசை திதி ஆரம்பிக்கும் நாள் பார்த்தீங்கன்னா ஜனவரி இருபத்தி எட்டாம் தேதி செவ்வாய்க்கிழமை இரவு எட்டு ஒன்பது மணிக்கு தொடங்குகின்றது. முடியும் நாள் பார்த்தீங்கன்னா ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி இரவு ஏழு இருபத்தி ஒரு மணிக்கு முடிகின்றது. தர்ப்பணம் கொடுக்கும் நாள் பார்த்தீங்கன்னா ஜனவரி இருபத்தி ஒன்பதாம் தேதி காலை ஆறு மணி முதல் பனிரெண்டு மணிக்குள்ளார நீங்க தர்ப்பணம் கொடுத்து முடிச்சிடலாம். ராகு காலம் யமகண்டத்தை தவிர்த்து. இந்த நாளை தவற விடாமல் பித்ருக்களுக்கு வழிபாடு செய்து தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். அமாவாசை அன்று செய்யக்கூடாத விஷயங்கள் பார்த்தீங்கன்னா, ஆண்கள் தலைக்கு எண்ணெய் தேய்ச்சி குளிக்க கூடாது, பெண்கள் தலைக்கு குளிக்க கூடாது, நகம் வெட்டக்கூடாது, அசைவம் சாப்பிடக்கூடாது. அமாவாசை அன்று செய்ய வேண்டிய விஷயங்கள் பார்த்தீங்கன்னா, திருஷ்டி சுற்றி போடலாம், மாலை சிவன் கோவிலுக்கு சென்று வழிபாடு செய்யலாம். எந்த இடங்களில் தர்ப்பணம் கொடுக்கலாம் என்று பார்க்கலாம். தர்ப்பணம் கொடுக்கக்கூடிய ஸ்தலங்கள் இருக்கின்றன. உங்க வசதிக்கேற்ப அங்கு தர்ப்பணம் கொடுக்கலாம். உதாரணமாக காசி, ராமேஸ்வரம் அல்லது புனித நதிக்கரையில் தர்ப்பணம் கொடுக்கலாம். உங்க வீட்டு அருகாமையில் உள்ள நதி, கடல், ஆறு போன்ற இடங்களில் தர்ப்பணம் கொடுக்கலாம். அல்லது ஒரு சிலர் தர்ப்பணம் கொடுக்கும் இடங்களில் உங்க வழக்கம் எதுவாக இருக்கின்றதோ அந்த இடங்களில் தர்ப்பணம் கொடுக்கலாம். அல்லது கோவில், ஆலமரம், அரச மரத்தடியில் கொடுப்பார்கள் ஒரு சிலர், அங்கேயும் கொடுக்கலாம்.
அல்லது வெளியில் செல்ல முடியாதவர்கள் வீட்டிலேயும் தர்ப்பணம் கொடுக்கலாம். வீட்டிற்கு வெளியில் கொடுப்பது சிறப்பு. வீட்டில் தர்ப்பணம் கொடுக்கும் முறை. தர்ப்பணம் கொடுக்க நினைப்பவர்கள் வீட்டிற்கு வெளியில் கொடுப்பது மிகவும் சிறப்பு. அதிகாலை குளித்துவிட்டு ஓம் நமசிவாய என்ற நாமத்தை சொல்லி நெற்றியில் விபூதி பூச வேண்டும். பின்பு மனை மீது அமர்ந்து தாம்பூலத்தட்டு எடுத்து கொள்ள வேண்டும். உங்க வலது கையில் மோதிர விரலில் தர்பையை சுற்றி மோதிரம் போன்று முறுக்கிவிட்டு உங்க உள்ளம் கையில் கருப்பு எள் பச்சரிசியை எடுத்துட்டு பஞ்ச பாத்திரத்தில் தண்ணீரை நிரப்பி எடுத்துட்டு உங்க வலது கையில் இருக்கும் எள் மீது தண்ணீரை ஊற்றி தாம்பூலத்தட்டில் இறைத்து விட வேண்டும். தண்ணீரை இறைக்கும் பொழுது ஆதித்யா தர்ப்பயாமி என சொல்லிட்டு தண்ணீரை கீழே விட்டு விட வேண்டும். பின்னர் நமஸ்காரம் செய்ய வேண்டும். சூரியனை பார்த்து தர்ப்பணம் என்பது திருப்தி செய்வது என்று அர்த்தம். சூரியன், அக்னி பகவான், வருணன் என எல்லா தேவர்களையும் சாட்சியாக வைத்து தண்ணீரை இறைத்து தர்ப்பணம் கொடுக்க வேண்டும். பிறகு அந்த தர்பையை கழற்றி அந்த நீரில் போட்டுட்டு கால்படாத இடத்தில் ஊற்றிவிட வேண்டும். பிறகு இறந்தவர்களின் புகைப்படத்திற்கு புதியதாக வாங்கிய மாலை அல்லது பூக்களை சாற்ற வேண்டும். அவர்களுக்கு பிடித்த தின்பண்டங்கள், ஒரு டம்ளர் காய்ச்சிய பால் மற்றும் தண்ணீரை வைக்க வேண்டும். வெற்றிலை பாக்கு, பழம், ஊதுவத்தி ஏற்றி பின்பு தலைவாழை இலை போட வேண்டும். அதில் குறிப்பாக வாழைக்காய் இடம் பெற வேண்டும். பின்பு தீபதூப ஆராதனைகளை செய்த பின்னர் முதலில் காகத்திற்கு சாதம் வைக்க வேண்டும். பிறகு நீங்கள் உணவை அருந்தி உங்கள் விரதத்தை முடித்து கொள்ளலாம். மாலை நேரத்தில் சிவன் கோவிலுக்கு சென்று தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். அல்லது கோவிலுக்கு போக முடியாதவர்கள் வீட்டில் மாலை நேரத்தில் தீபம் ஏற்றி வழிபாடு செய்யலாம். இத்தகைய சிறப்புமிக்க இந்த தை அமாவாசையில் உங்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து அவர்களுடைய ஆசியை நீங்கள் முழுதும் முழுவதுமாக பெறலாம். அமாவாசை விரதத்தின் பலன்கள் பார்த்தீங்கன்னா, தை அமாவாசையில் விரதம் இருந்தால் பித்ரு தோஷத்துடன் சனியால் ஏற்படும் தோஷம் நீங்கும். சுப காரியங்கள் தடைகளின்றி நடைபெறும். மனக்கவலை நீங்கும். கடன் தொல்லை நீங்கும். நோய் நீங்கும். சனி பகவான் மற்றும் யம தர்மராஜனின் ஆசீர்வாதம் பெறலாம். அன்று உங்களால் முடிந்த தான தர்மங்கள் செய்தால் முன்னோர்களின் ஆசி பரிபூர்ணமாக கிடைக்கும். அன்னம், வஸ்திரம், தண்ணீர், பண உதவி உங்களால் முடிந்த அன்று ஏதாவது ஒன்றை நீங்கள் செய்யலாம். பசுமாட்டிற்கு அகத்திக்கீரை கொடுப்பது பிரம்மகத்தி தோஷம் நீங்கும். தெரிந்த மற்றும் தெரியாத செய்த பாவங்கள் விலகும். செல்வம் சேரும். தை அமாவாசையில் உங்கள் முன்னோர்களுக்கு தர்ப்பணம் கொடுத்து அவர்களுடைய ஆசியை எப்பொழுதும் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்துக்கும் கிடைக்க வேண்டும் என்று இந்த பதிவினை நிறைவு செய்து கொள்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நான் நினைக்கிறேன். நெக்ஸ்ட் ஒரு நல்ல பதிவில் சந்திக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் புனிதவதி.